Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி Garden video தாங்க. நம்ம கார்டனில் ஒரு மூணு வகையான கத்திரி செடி இருக்குது. அந்த மூணு வகையான கத்திரி செடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நம்ம வந்து காய் கொடுத்துக்கிட்டு இருக்குது. நல்லா ரகம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ரகம். இது வந்து முள்ளு கத்திரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணால் ரெண்டு மூணு வருஷம் கூட காய் வச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு தடவைனாச்சும் இந்த காய் எடுத்துருவோம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இருந்தால் போதும், இந்த காய் வந்து நம்ம ஒரு ஃபேமிலிக்கே வந்து பார்த்திங்கன்னா சமைச்சிடலாம். அந்தளவுக்கு காய் வந்து பெரிய சைஸாகவும் இருக்கும். காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சி நம்ம நான்வெஜ் டேஸ்ட் டேஸ்ட்டில் வந்து குழம்பு வச்சோம்னா அப்படி இருக்குங்க. எவ்வளோ குழம்பு வச்சாலும் உடனே குழம்பு காலியாயிருங்க எங்கள் வீட்டில். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி அவரைக்கொட்டை கத்திரிக்காய் போட்டு வச்சாலும் இந்த கத்திரிக்காய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேறு மாதிரி எது செஞ்சாலும் டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. நான் இது மட்டும்தான் இந்த ரெண்டுலேயும் ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய். இன்னொரு ரகம் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரு காய் ஒன்று இருக்கும். அந்த காயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குது. அது செடி என்னென்னா அந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய் வந்து செடி ஃபுல்லாக உடச்சி விட்டுட்டு கீழே வேர் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த வேர் கூட நம்ம தழைஞ்சி வந்து திரும்ப காய் வைக்கணும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது இந்த செடி தாங்க. கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலாகி செடியே அறுவடை ஆகிடுச்சின்னு நினச்சோம். ஆனால் அது திரும்பவும் மழை வந்து தழைஞ்சி வந்து பாருங்கள் சூப்பராக காய் கொடுத்துருக்கு. இந்த காய் வந்து சாம்பாரில் போட்டோம்னா சாம்பாரில் காய் இருக்கிறதே தெரியாது, கரைஞ்சி போயிருங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூவில் குண்டு கத்திரிக்காய் ஒன்று இருக்கும். இது வந்து பருப்பு சாம்பாரில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மூணு ரகமும் நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்குது. இது மாதிரி ஒரு சில கத்திரி செடி வந்து பார்த்திங்கன்னா வருஷக்கணக்கில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.